ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய க்ஷத்திரியர். உலகத்தில் பிராமணனை காட்டிலும் கீர்த்தி க்ஷத்திரியனுக்காகும். அந்த க்ஷத்திரியன் சித்தாயிருக்கின்ற பிரகாசமாகும். க்ஷத்திரியனுடைய தொழில் துஷ்ட நிக்கிரகம் செய்து சிஷ்ட பரிபாலனம் செய்கிறதாகும் என்று சொன்னீரல்லவா? துஷ்டன் என்று சொல்வது நம்மிலிருந்து உண்டாகிற ராக துவேஷாதி முதலான துர்விசாரங்களாகும். சிஷ்டன் என்பது மனமாகும். அந்த மனதிற்கு மற்ற துர்விசாரங்களினால் வேதமாயிருக்கின்ற அறிவிற்கு தடைகள் வருகின்றன. அந்த தடைகளை க்ஷத்திரியனாயிருக்கின்ற பிரகாசத்தால் வெட்டி நசிப்பித்து மனதிற்கு அறிவினை நிறுத்துவதாகும் சிஷ்ட பரிபாலனம். க்ஷத்திரியர் என்பவர் நான் க்ஷத்திரியனாகும், துஷ்டர்களை நிக்கிரகிக்க வேண்டும் என்று கருதி துப்பாக்கியினாலும் வாளினாலும் மற்ற பல விதங்களினாலும் ஒவ்வொருவரையும் கொலை செய்பவர் க்ஷத்திரியர் அல்லர். அப்படி செய்கின்றவர் நான் என்றுள்ள அகங்காரத்தால் துர்விருத்தி, அதாவது கெட்ட தொழில் செய்கின்றவராகும். அதனால் அவரும் சண்டாளராகும். எனில் க்ஷத்திரியன் என்பது தன்னுடைய ஜீவனை தன்னில் பிரகாசிப்பித்து ராகத்வேஷாதிகளாயிருக்கின்ற சத்துருக்களை நசிப்பித்து தன்னுடைய மனதிற்கு யாதொரு அசைவும் இல்லாமல், அதாவது சலனமில்லாமல் ஸ்திரப்படுத்துகின்றவர், அதாவது நிலைக்கச் செய்கின்றவராகும். ஆத்ம வணக்கம்.